தேனி மாவட்டத்தின் புகழ்பெற்ற ஐயப்ப கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் முன்னிலையில் சாமியே சரணம் ஐயப்பா என்ற கோஷத்துடன் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா கோம்பை பேரூராட்சியில் ஐயப்பன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா மற்றும் முருகன் விநாயகர் கோயில் கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற கோஷத்துடன் ஐயப்பனின் அருளும் ஆசியும் பெற்று சென்றனர். நீ கோயில் ஆனது நாற்பது ஆண்டுகளாக இருந்து வந்த நிலையில் சிறியதொரு கோயிலாக இருந்தது. தற்பொழுது புனர் அமைப்பு செய்து புதுப்பிக்கப்பட்டு சபரிமலை ஐயப்பன் கோயில் போலவே தற்பொழுது புதிதாக கட்டப்பட்டு கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இந்த கோயில் ஆனது முதலில் ஆர்ச் வடிவிலும் பின்னர் முக்கோண வடிவில் கட்டப்பட்டு அதனைத் தொடர்ந்து சபரிமலை இருக்கக்கூடிய சன்னதி கோயில் முன் வடிவம் போல் அமைக்கப்பட்டு ஐயப்பன் உள்ளே காட்சி அளிக்கிறார். முன்னதாக யாக கால பூஜைகள் நடைபெற்று வாஸ்து பூஜை, வாஸ்து கோபம், இரண்டாவது கால யாக பூஜை, விசேஷ சாந்தி, விநாயகர் பூஜை, மூல மந்திர பூஜை நடைபெற்றது. மந்திரங்கள் தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் ஓத கழக புறப்பட்டு கடகம் புறப்பட்டு கோயில் கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐயப்பன் கோவில் கலசக்கும் புனித நீர் ஊற்றப்பட்டது. முருகன் கோவில் கலசத்திற்கும் புனித நகற்றப்பட்டு பின்னர் பொதுமக்களுக்கு புனித நீர் தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஐயப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தீபாவாரதனை காட்டப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியே சரணம் ஐயப்பா என்ற கோஷத்துடன் ஐயப்பன் பெற்று சென்றனர். அதனைத் தொடர்ந்து கோயில் வளாகத்தில் சிறப்பாக அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதான விழாவில் ஏராளமான ஒரு கலந்து கொண்டு ஐயப்பனின் அருள் பெற்று பிரச்சாரத்தை வாங்கி சென்றனர். தேனி மாவட்ட செய்தியாளர் ராகவேந்திரா ராஜா அறிக்கை.